அதாவது ஒரு வாழ்க்கைய வாழ பிடிக்கல சார் அப்படின்னு நிறைய யார் சொல்லுவாங்க சொல்லுங்க. வாழ்க்கை எனக்கு வாழ பிடிக்கல அப்படின்னு டக்குன்னு சொல்லணும்னா மகர ராசிக்காரவங்க சொல்லுவாங்க. என்னங்க இது இந்த வார்த்தை அப்படின்னா, இந்த தலைப்பு என்ன சொல்றது? உனக்கான இடத்தை தேடு. இதுதான தலைப்பு, உனக்கான இடத்தை நீ தேடு. அப்ப அந்த உனக்கான இடத்தை இந்த பன்னெண்டு ராசியில உடனே தேட ஆரம்பிக்கிறவங்க, பிறப்பிலிருந்தே தேட ஆரம்பிக்கிறவங்க மகர ராசி தான். ஏன்னா அவங்க வந்து ஏதோ ஒண்ணு மைண்ட்ல எடுத்திருப்பாங்க, அதற்குள்ள போயிட்டே இருப்பாங்க. அது எனக்கு வேணும், அந்த அந்த இடத்துக்கு தான் என் வாழ்க்கை அப்படின்னு. அதிகபட்சம் சந்நியாச வாழ்க்கைங்கிறது மகரத்துக்கு இருக்கும். அதிகபட்சம் பாத்தீங்கன்னா பெரிய தொழில் அதிபரா இருப்பாங்க, பெரிய கல்வி நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவரா இருப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா பரோபகாரம் எல்லாருக்கும் கொடுக்கணும், எனக்கு எதுவுமே வேண்டாம். அதாவது சொல்லுவாங்கல்ல, பாக்கெட்ல ஒரு பாக்கெட் இருக்கு, இந்த பாக்கெட்ல நம்ம கையை விட்டு எதுவுமே பார்த்தோம்னா ஒண்ணுமே இருக்காது. அதுதான் மகரம். பாக்கெட்ல இருக்கணும்ல, பணம் இருக்கணும்ல, அதுவே எனக்கு வேணாம் சார் அப்படின்னு சொல்றவங்க பணம் மகரம். ஆனா பணம் அப்ப எப்போ வேணாம்னு சொல்றோமோ அப்ப பணம் தேட ஆரம்பிச்சிடும். எப்போ வேணாம், நீங்க வேணா பணத்தை சாதாரண சொல்லி பாருங்களேன், எனக்கு பணமே இனிமே வேணாம்னு யோசனை பண்ணி பாருங்க, பணம் நிறைய வரும். இது வந்து மகரத்துக்கு ஒரு சமயம் தெரியுமோ அப்படின்னு எனக்கு தெரியல, இது இது ஒரு சூத்திரம். ஆனா அப்படி பணத்தை வெறுக்கிறவங்களா, நான் பணம் எனக்கு வேணாம்னு நினைச்சா எனக்கு வரும் அப்படி நினைக்கிறவங்க கிடையாது. ஆனா வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்கள். அது எப்படின்னா, தனிமையை அதிகம் விரும்பக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். தனிமையை அதிகமா தனக்குன்னு ஒரு ஃபார்மட்டை யூஸ் பண்ணக்கூடியவர்கள். இந்த பார், ஒரு ஆணாக இருந்தா இந்த பார் உனக்கு நான் சம்பாரிச்சு தரேன், என்னை எதுவும் கேட்காத அப்படின்னுடுவாங்க. இது ஒரு பெண்ணாக இருந்தா நான் உங்களுக்கு எல்லாம் பண்ணித்தரேன், என்னை விட்டுருங்க, நான் மாட்டும் என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன், என்கிட்ட பவர்ஸே தலையிடாதீங்க. இதுதான் மகரம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிரித்த முகம் இருந்துகிட்டே இருக்கும். பல சோகங்களுக்குள் அந்த சிரித்த முகம் வெளியில வரும். ஒரு சிரிச்சாலே அந்த முகத்துக்குள்ள இருக்க சிரிப்பு உள்ளுக்குள்ள அவ்வளவு சோகம் இருக்குன்னு அர்த்தம். அவங்க எந்த இடத்துல திருப்தியா இருப்பாங்க? இறைவனை வழிபாடு பண்ணும் போது திருப்தியா இருப்பாங்க. ஆனா தன்னை பத்தி யாராவது பேசுனா அவங்களுக்கு பிடிக்காது. கடுகு எப்படி வந்து வெடிக்குதோ அதை மாதிரி அவங்கள்ட்ட இருந்து வார்த்தை வெடிக்கும். அத ஒரு காலகட்டத்துல ஆண்டவன் அப்படியே பொறுக்க வைப்பான். நீங்க சின்ன பிள்ளைகளா இருந்தா இப்பயில இருந்து அந்த பக்குவத்துக்குள்ள வாங்க. இதே பெரியவங்களா இருந்தா அந்த பக்குவத்துக்கு ஏறத்தாழ வந்துருவீங்க.
அப்பதான் உங்களுக்கான இடம் கிடைக்கும். இந்த மகரத்துக்கு மட்டும் வாழ்க்கையில உங்களுக்கான இடம் சீக்கிரமா கிடைக்கும். ஆனா தக்க வச்சுக்கிறதுக்கு ரொம்ப நாள் லாங் ரூட்டு பிடிக்கணும். ஏன்னா நிறைய பேருடைய கோபதாபத்துக்கு உடனே ஆளாகக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். முதல்ல குடும்ப பிரச்சனைங்கிறது மகரத்துக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நாளும் நிம்மதி இருக்காது குடும்பத்துல, ஒரு நாளும் நிம்மதி இருக்காது. ஒன்னே ஒண்ணு ஒதுங்கி இருந்தாதான் குடும்பத்திலிருந்து நிம்மதி இருக்கும். அப்படின்னா என்னங்க, பையனை பெத்தாச்சு, பிள்ளைய பெத்தாச்சு, இந்தாம்மா உனக்கு இந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டேன், இந்தாப்பா இந்த உனக்கு இந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டேன், நீங்க அவங்க அவங்களும் அவங்க வேலையை பார்த்தா நான் அந்த இவ்வளவு சொத்து சம்பாதிச்சேன் இந்தா அப்படின்னு சொல்லி பெரிய வயசுக்காரவங்க பொறுப்பை ஒப்படைச்சிட்டீங்கன்னு சொன்னா அன்னிலிருந்து நீங்க நிம்மதியா இருக்கலாம். ஆனாலும் உங்க கை செலவுக்கு நீங்க சம்பாதிச்சு ஆகணும், அதுல மறந்துடாதீங்க. அவங்களுக்கு பாரமா நீங்க இருந்துடக்கூடாது, அது அவங்களுக்கு பிடிக்காது. சரி, நடுத்தர வயசுல உள்ளவங்க அவங்க என்னன்னா உங்களுக்கு பா மத்தவங்களுக்கு பாரமா நீங்க இருக்கவே கூடாது, மத்தவங்களுக்கு யோசனையும் சொல்லக்கூடாது, அது அவங்களுக்கு பிடிக்காது. அதாவது மகர ராசிக்காரங்க ஏதாவது ஒரு யோசனை சொன்னா அவங்களுக்கு பிடிக்காது. என்ன நீங்க வந்து இந்த இப்பெல்லாம் சொல்றாங்களே, இது என்னது பூமர் அங்கிள் அப்படின்னு ஒரு பேர் ஒண்ணு சொல்றாங்க. நல்ல யோசனை சொல்றவனுக்கு பேர் இந்த பேரா. இப்போ நெட்டிசன் எல்லாம் பார்த்திருப்பீங்க, கலக்குறீங்கல்ல நிறைய பேர். அது மாதிரி மகர ராசி என்னன்னா இது மாதிரிதான் நிறைய யோசனை தான் சொல்லுவாங்க, அறிவுரை சொல்லுவாங்க, கதை சொல்லுவாங்க, இப்படி இருக்கணும்னுவாங்க, அப்படி இருக்கணும்னுவாங்க, இதைப்படி அதை படின்னுவாங்க. யார் இந்த காலத்துல படிக்கிறதுக்கு தயாரா இருக்கா? எல்லாம் படம் பார்க்க தான் தயாரா இருக்கு, படிக்கலாம் யாரும் போய் விரும்பல. எனவே என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து நிறைய கதை போடுறாரு, நல்லா இருக்கு கதை, நான் உட்காந்து படிக்கிறேன். ஆனா லைக்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு, வியூஸ் ரொம்ப கம்மியா இருக்கு. ஆனா நண்பருக்கு நான் சொல்ற ஒரு வார்த்தை, அதை விட்டுறக்கூடாது. அவங்க லைக்ஸ் வருது, வியூஸ் வருது, ஒரு நாள் திரும்பி போய் பார்ப்பாங்க அதை. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய நிலையை என்னைக்கு விட்டு கொடுக்காதீங்க. மத்தவங்க உங்களை எதிர்பார்க்கறது வேற. இன்னும் சொல்ல போனா பணம் சம்பாதிச்சு கொடுக்கிற மிஷின், வேலை பார்க்கக்கூடிய மிஷினா கூட உங்களை எதிர்பார்ப்பாங்க. அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. உங்க என்ன மனசுல வருதோ அதை பத்தியே உயர்த்தி போயிட்டே இருங்க. அப்பதான் உங்களுக்கான இடத்தை நீங்க கொண்டு வர முடியும். உங்களுக்கான இடம் இதுதான் தெளிவாகும். முக்காவாசி இல்ல, நூறு சதவீதம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள் இறைவனை நாடுவதுதான் அவர்களுக்கு பிடித்த இடம். அதிகபட்சம் தனிமையை நாடுவதுதான் அவர்களுக்கு பிடித்த இடம். அதிகபட்சம் இந்த படத்துல பாத்தீங்கன்னா அந்த ரஜினிகாந்த் படம் ஒண்ணு, முத்து படம்னு ஒண்ணு நினைக்கிறேன். அதுல விடுகதையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வரும். அப்ப வந்து ஒரு சீன்ல வந்து அவர் அப்படியே எல்லாருக்கும் ஒரு எடுத்து கொடுத்துட்டு வருவாரு. அது மாதிரிதான் மகர ராசிக்காரவங்க இருக்கிறது கொடுத்து பார்க்கணும். ஆனா நமக்கு கொடுக்கறதுக்கு நமக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க வீட்டுல உள்ளவங்க.
நீங்க மகர ராசிக்காரங்க யாருக்காவது ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்தா ஒரு லேடிஸா இருக்குங்க, அவங்க யாராவது வீட்டுக்கு வராங்க, வாங்கண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே சாப்பிடுறீங்களான்னு நீங்க கேட்ட முடியாது. கேட்டுட்டீங்கன்னா வீட்டுல உள்ளவங்கள்ட்ட நீங்க பர்மிஷன் கேட்கணும். ஒரு அன்னச்சத்திரம் நடத்தக்கூடிய அளவுக்கு மனசு உண்டு, ஆனா அன்னம் போடுவதற்கு வாய்ப்பு இன்னொருத்தவங்கள்ட்ட கேட்டுதான் கொடுக்கணும். இதுதான் மகர ராசி. இது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். உங்களுடைய பணத்தை நீங்க நிறைய சம்பாதிக்க முடியும், ஆனா பணத்தை உங்களால செலவு பண்ண முடியாது. இன்னொருத்தவங்களோட கட்டுப்பாட்டுலதான் உங்க பணம் செலவழிக்கப்படும். எவ்வளவு ஒரு கஷ்டமான இடம். உங்களாலதான் எல்லாரும் முன்னேற முடியும், உங்களால இடம் வாங்க முடியும். ஆனா நீங்க உங்களால நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வீடு கட்டிக்க முடியாது. அவங்க வீட்டுல உள்ளவங்க நினைச்ச மாதிரி தான் வீடு கட்டணும். ஆனா சொல்லுவாங்க முன்னாடி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடு கட்டுங்கன்னுவாங்க. அதுல பாத்தீங்கன்னா நில வச்சதுல இருந்து பெயிண்ட் அடிச்சதுல இருந்து உங்க வீட்டுல உள்ளவங்க என்ன நினைச்சாங்களோ அதான் அடிச்சிருப்பாங்க. ஆனா முதல்ல சொன்ன வார்த்தை மட்டும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடு கட்டுங்க அப்படின்னுவாங்க. பெண்களா இருந்தா கடைசியில அந்த கரண்டியும் அந்த கேஸ் ஸ்டவ் ஸ்டவ்வும் தான். ஆண்களா இருந்ததுன்னா வாழ்க்கையில ஈஸி சேர் தான் கடைசியா. ரிமோட்டை கூட ஒர்க் பண்ண முடியாது. பேரன் வந்து இல்ல பேத்தி வந்து ரிமோட்டை கேட்கும், உடனே பெருந்தன்மையோடு அந்த ரிமோட்டை கொடுக்கணும். இல்லைன்னா ஏன் சிறுபிள்ளைத்தனமா இருக்கீங்கன்னு கேட்டு போயிடுவாங்க. அப்ப அதிகபட்சம் நம்மளுடைய மானத்தை மரியாதையை நாம வந்து காப்பாத்திக்கக்கூடிய இடம் அதிகமா மகர ராசி தனிமையை விரும்புவதாக இருக்கும். எல்லாருக்கும் நான் எல்லாம் கொடுத்துட்டேன்ப்பா, என்னை விட்டுடு, இன்னும் வேணா உழைச்சு கொடுக்குறேன், என்னை விட்டுடுங்க அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். கருத்து உரிமை நிறைய இடத்துல மகர ராசிகிட்ட பறிக்கப்படும். இப்படி இருக்கிறவர்கள் எப்படி அவங்களுக்கான இடத்தை அடைய முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப எவ்வளவு கஷ்டம். ஒரு ரோட்டு கடையில சாப்பிடணும்னு ஒரு ஆசை வருது மகர ராசிக்காரருக்கு. அது சாப்பிட்றதுக்கு ஒரு பர்மிஷன் கேட்கணும், அந்த அம்மா பர்மிஷன் கேட்கணும். கனகாம்பரம் பூ வைக்கிற, கனகாம்பரம்னு ஒரு பூ ஒண்ணு இருக்கும். ஒரு பெண்மணிக்கு அது ரொம்ப ஆசை. அது பெண் பெரும்பகுதி மகர ராசிக்காரங்க விருப்பப்படுறதுலாம் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் ஆசைப்பட்டாரு, என்ன சார் உங்க ஆசை என்ன? பெருமா கோயில் எனக்கு புளிசாதம் தான் ரொம்ப பிடிக்கும்னாரு. பெருமா கோயில்ல புளிசாதம், மகர ராசி. ஒரு அம்மா ஒரு அக்கா ஆசைப்பட்டாங்க, என்னக்கா உனக்கு பிடிக்கும் அப்படின்னு. எனக்கு கனகாம்பரம் பூ பிடிக்கும்னு. அவங்க வீட்டுல தடை, கனகாம்பரம் பூ வைக்கக்கூடாது, என்ன பூ இதெல்லாம் அப்படின்னு. அந்த காலத்துல எல்லாம் தெரியுமா, டிசம்பர் பூன்னு விற்கும், கனக கனகாம்பரம் பூன்னு விற்கும். இப்பெல்லாம் இல்ல, குறைஞ்சிருச்சு. எல்லாம் வீட்டுல எல்லாம் இப்ப பூ வைக்கிறதே கிடையாது, பூச்செடியே கிடையாது. கனகாம்பரம் டிசம்பர் இதெல்லாம் ஒரு நல்ல அருமையான பூ தான்.
அது ஒரு ரசனை. பூ கட்டுறது வந்து ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும். பூ கட்டுறது ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், மாவாட்டுறது ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், அம்மி அரைக்கிறது ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், துணி துவைக்கிறது ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், துணியை புழிய வைக்கிறது ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், துணியை காய போடுறது ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், துணியை மடிச்சு வைக்கிறது ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், ஆண்கள் வந்து மிதிவண்டி சைக்கிள் மிதிக்கிறது ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், ஹார்ட் ஒர்க் பண்றது ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், வீட்டை வாரம் ஒரு தடவை துடைக்கிறது ஸ்ட்ரெஸ் குறைக்கும், ஒட்டரை அடிக்கிறது ஸ்ட்ரெஸ் குறைக்கும். எங்க சார் இந்த வேலையெல்லாம் இப்ப நடக்குது? ஆனா இன்னைக்கு எல்லாரும் என்ன பண்றோம்? ஸ்ட்ரெஸ்ஸுங்க, அதனால வேலை செய்யல. மன அழுத்தம், அதனால நான் வேலை செய்யல. எல்லாம் மிஷின் வேலை செய்யுது. ஆனா மகர ராசிக்காரர்கள் அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் அந்த பழமை மாறாம இருக்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனா அவர்களை மாறக்கூடாதுன்னு வீட்டுல தடை போடுவாங்க. தடா, எல்லாத்துக்கும் தடா. நிறைய தடை வாங்கியவர்கள் வந்து மகர ராசிக்காரர்கள் தான். இப்படிப்பட்ட ராசிக்காரர்கள் அவங்களுக்கான இடத்தை தேடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். கடவுளுடைய அருளால மட்டும்தான் அவங்க இடத்தை தேட முடியும். சிவனும் பெருமாளும் மட்டும்தான் அதிகாரமாக அவர்கள் கொடுப்பார்கள். நீங்க தயவு செய்து பிரதோஷ காலத்துல நந்தியையும் சிவனையும் அதிகமா வழிபாடு பண்ணுங்க மகர ராசிக்காரர்களே. மனம் உருகி நந்தி கிட்ட பேசுங்க, அழுது பேசுங்க. நந்தி பகவான் உங்களுக்கு நல்லது செய்வார், சிவபெருமான் நல்லது செய்வார். கருடன் எங்க பறந்தாலும் கருடனை வணங்குங்க மகர ராசிக்காரர்கள். பக்ஷி சாஸ்திரம் உங்களுக்கு காப்பாத்தும். முடிஞ்சா திருப்புவனம்ங்கிற ஊர்ல சரபேஸ்வரர்னு ஒரு சுவாமி இருக்கார், அவரை போய் வழிபாடு பண்ணுங்க. பிறந்த பயனை நீங்க அனுபவிப்பீங்க. உங்க தாத்தா, உங்க பாட்டன் பூட்டன் இந்த உலகத்துக்கு எது எதற்காக நீங்கள் இந்த உலகத்துக்கு வந்தீங்கிற பயன் தெரியும். பழைய வினைகள் எல்லாம் அழியும். சரபேஸ்வரர் வழிபாடு, இதை மட்டும் மகர ராசி பண்ணுங்க, உங்களுக்கான இடம் தெரிய வரும். இந்த பாதை எதை நோக்கி போகுது, என் வாழ்க்கையை லட்சியம் அடைய முடியுமா? அடைவீர்கள். இவங்க பாராட்டுறாங்க, பாராட்டல பக்கத்துல உள்ளவங்களை பத்தி நினைக்காதீங்க. என்ன தடாதனாலும் போடட்டும், நம்ம பிறந்துட்டோம், நாம நினைச்சதை சாதிப்போம். நம்ம வீட்டுல நம்மள கருத்துக்களை யாரும் கேட்க மாட்டாங்க, ஆனா நம்ம கருத்தை உலகமே கேட்கும். இதான் மகரம். மகரம் அருமையான கிரகம், அருமையான ஜாதகம், அருமையான ராசிக்காரர்கள். உங்க ராசியில செவ்வாய் மட்டும் இருந்தா மிக அழகு. உங்க ராசிக்கு குரு உச்சம் பெற்றிருந்தா யோகம். உங்க ராசியில கடகத்துல குரு இருந்தாருன்னா உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். உங்க ராசிக்கு வந்து செவ்வாய் உச்சம் பெற்றிருந்தாலும் ஆட்சி பெற்றிருந்தாலும் மிகப்பெரிய யோகம். ஆனா உங்க ராசியில செவ்வாய், உங்க ராசிக்காரர்களுக்கு மகர ராசிக்காரர்கள் ஜாதக கட்டத்துல செவ்வாய் நீசமா இருக்கக்கூடாது, குரு நீசமா இருக்கக்கூடாது. இதுதான் பார்க்கணும்.
அதுவும் மகர ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா சூரியனுடைய ஆதிக்கம் இருக்கும். மிகப்பெரிய டாப் லெவலுக்கு போவாங்க, மிகப்பெரிய டாப் லெவலுக்கு போவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எக்காரணம் கொண்டு அவங்களுக்கு வந்து கெடுதலே வராது. அதுவும் பாத்தீங்கன்னா சந்திரன், அதாவது சூரியன் வந்து விருச்சக ராசியில உட்கார்ந்தாருன்னா மகர ராசிக்காரங்க மிகப்பெரிய டாப்புக்கு போயிடுவாங்க. ஏன்னா சூரியன் வந்து விருச்சக மேஷ ராசியில உச்சம், விருச்சக ராசி செவ்வாயோட வீடு, டாப் லெவலுக்கு போவீங்க. ஜோதிடம் மிகப்பெரிய வலிமையை உங்களுக்கு கொடுக்கும், உங்க ஆசைகளை நிறைவேற்றும். மகரம் சிகரத்தை அடைவீர்கள். வாழ்த்துக்கள்.